திருச்சிற்றம்பலம். தருமையாதீன குருமுதல்வர் குருஞான சம்பந்த பெருமான் திருவரலாறு. தமிழகத்தில் தென்பாண்டி நாட்டில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கார்காத்த வேளாளர் மரபில் சுப்பிரமணிய பிள்ளை மீனாட்சியம்மை என்ற பெரியவர்களுக்கு அருந்தவ மகவாக பதினாறாம் நூற்றாண்டில் அவதாரம் செய்தவர் தருமையாதீன முதல் குருமூர்த்திகளாகிய ஸ்ரீ குருஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள். இவர்களுக்கு பெற்றோர் இட்ட திருநாமம் ஞானசம்பந்தன் என்பது ஆகும். இவ்வாறு வருகையில் தமது குலதெய்வமாகிய சொக்கநாதரையும் மீனாட்சியம்மையையும் தரிசிப்பதற்கு ஞானசம்பந்தருடன் மதுரை சென்று பொற்றாமரை தடாகத்தில் நீராடி வழிபடுகின்றனர் அவருடைய பெற்றோர்கள். பெற்றோர்கள் ஊருக்கு புறப்படும் பொழுது ஞானசம்பந்தர் தன்னை தொடர்ந்து நின்ற தாயும் தந்தையுமாகிய சொக்கநாதரை பிரிய மனமின்றி உடலுக்கு தாய் தந்தையர்களாகிய பெற்றோர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி சொக்கநாதர் வழிபாட்டிலே ஈடுபாடு கொண்டவராக இருக்கின்றார். நாள்தோறும் பொற்றாமரை கரையில் அடியார்கள் சிவபூஜை புரிகின்றதை காண்கின்றார். ஞானசம்பந்தர் தாமும் அவ்வாறு சிவபூஜை செய்ய வேண்டும் என்று எண்ணினார். சொக்கநாத பெருமானை வேண்டினார். சொக்கநாதரும் ஞானசம்பந்தரின் கனவிலே தோன்றி, நாம் பொற்றாமரை தடாகத்தின் ஈசான்ய பாகத்தில் கங்கைக்குள் இருக்கின்றோம், நம்மை எடுத்து பூஜிப்பாயாக என்று அருளினார். அவ்வண்ணமே மறுநாள் காலையில் பெருமானின் கருணையை வியந்து போற்றி பொற்றாமரை தடாகத்தில் மூழ்கினார். ஸ்ரீ சொக்கநாத பெருமான் கண்ணுக்கு இனிய பொருளாக தமது கரத்தில் வரப்பெற்றார் ஞானசம்பந்தர். ஆச்சாரியன் மூலமாக தீட்சை பெற்றுத்தானே சிவபூஜை செய்ய வேண்டும், ஆச்சாரியன் வேண்டுமே, சிவஞான உபதேசம் பெற வேண்டுமே, எப்படி பூஜையை புரிவேன் என்ற எண்ணம் தோன்றவே அது பற்றி இறைவனிடம் முறையிடுகின்றார் ஞானசம்பந்தர். சொக்கநாத பெருமான் கனவிலே எழுந்தருளி ஞானசம்பந்தருக்கு உணர்த்துகின்றார். திருக்கயிலாய பரம்பரை திருநந்தி மரபு மெய்கண்ட சந்தான வழியில் திருவாரூரில் விளங்கும் கமலை ஞானப்பிரகாசர் என்ற ஆச்சாரியரிடத்தில் வருகின்ற சோமவாரத்தில் ஞானோபதேசம் பெற்று நம்மை பூஜிப்பாயாக என்று சொக்கநாத பெருமான் அருளவே, அன்று இரவே கமலை ஞானப்பிரகாசர் கனவிலும் அதே போன்று எழுந்தருளி, ஞானசம்பந்தன் வருகின்ற சோமவாரத்தன்று வருவான், அவனுக்கு ஞானோபதேசம் செய்து சிவபூஜையும் எழுந்தருளிவிப்பாயாக என்று அருளினார். ஞானசம்பந்தர் பல தலங்களையும் தரிசித்து கொண்டு திருவாரூர் சென்று பூங்கோயிலில் உள்ள சித்தீஸ்வரம் தட்சிணாமூர்த்தி சந்நிதியில் அமர்ந்திருந்த கமலை ஞானப்பிரகாசரை கண்டார். காந்தம் கண்ட இரும்பு போல ஆச்சாரியரால் ஈர்க்கப்பட்டார். சமய விசேஷ நிர்வாண தீட்சைகளால் பாசஞான பசுஞானங்கள் கடந்து பதிஞானம் கைவரப் பெற்றார். சொக்கநாத பெருமானை ஆன்மார்த்த பூஜாமூர்த்தியாக பூஜிக்க பெறும் பேற்றையும் ஞான அனுபூதியையும் அடைந்தார். பல நாட்கள் திருவாரூர் கமலை ஞானப்பிரகாசராகிய ஆச்சாரியாருக்கு பணிவிடை செய்து தங்கியிருக்கும் நாட்களில் ஒரு நாள் தியாகராச பெருமான் அர்த்தஜாம பூஜையை தரிசித்து ஆச்சாரியார் தமது மாளிகைக்கு எழுந்தருளினார். அப்பொழுது கைவிளக்கு பணியாளன் உறங்கிவிட ஞானசம்பந்தர் தமக்கு ஞான ஒளியேற்றி நல்வழிகாட்டிய ஞானாசிரியருக்கு ஒளிவிளக்கு ஏந்தி முன்னே செல்கின்றார். அப்பொழுது கமலை ஞானப்பிரகாசரின் திருமாளிகை வாயில் வந்து வடுகின்றது. அப்பொழுது சிவானுபூதியில் திளைத்திருக்கின்ற ஞானப்பிரகாசர் அருள்நிலை கைவரும் பக்குவத்தில் இருந்த ஞானசம்பந்தரிடம் நிற்க என்று கட்டளையிட்டு திருமாளிகைக்கு உள்ளே செல்கின்றார். ஆச்சாரியார் பெற்ற சிவானுபூதியை ஞானசம்பந்தரும் கைவரப் பெற்றவராய் மாளிகை வாயிலிலேயே கைவிளக்கு ஏந்தியராகவே நிற்கின்றார். அன்று இரவு பெருமழை பெய்தது. சிவானுபூதியில் திளைத்திருந்த ஞானசம்பந்தர் மீது ஒரு துளி மழை கூட படவில்லை. அவர் திருக்கையில் ஏந்தியிருக்கின்ற விளக்கோ அணையாமல் சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டு இருந்தது. வைகறை பொழுதில் ஞானப்பிரகாசரின் பத்தினியார் சாணம் தெளிக்க வரும் பொழுது ஞானசம்பந்தர் அனுபூதி நிலையில் இருப்பதையும் விளக்கு சுடர்விட்டு பிரகாசிப்பதையும் கண்டு உள்ளே சென்று பதியிடம் விரு வியப்புடன் அதனை தெரிவிக்க கமலை ஞானப்பிரகாசர் விரைந்து வந்து பார்த்து ஞானசம்பந்தரிடம் திருவருள் பெருகுகின்ற நிலையைக் கண்டு மகிழ்ந்து, ஞானசம்பந்தா, நீ ஆச்சாரியனாக இருந்து பக்குவமுடையவர்களுக்கு ஞானோபதேசம் செய்து ஆச்சாரியனாக விளங்குவாயாக என்று அருளினார். அப்பொழுது ஞானசம்பந்தர், கணக்கும் பொதிக்கும் எருதுக்கும் தன் இச்சை கண்டதுண்டோ, எனக்கும் உடற்கும் எனது இச்சையோ இணங்கார் புறத்தை சினக்கும் கமலையுள் ஞான பிரகாச சிதம்பர இன்று உனக்கு இச்சை எப்படி அப்படியாக உரைத்தருள என்ற பாடலை பாடி எங்கு சென்று எவ்வாறு இருப்பேன் என்று விண்ணப்பிக்க கமலை ஞான பிரகாசர் அருளுகின்றார். மயிலாடுதுறை எனும் மாயூரத்தின் ஈசான்ய பாகத்தில் வில்வாரண்யமாய் இருக்கின்றதும் திருக்கடவூரில் நிகிரகம் பெற்ற யமதருமனுக்கு அனுக்கிரகம் செய்ததுமான திரு தருமபுரத்தில் இருந்து கொண்டு ஞானதாகத்தோடு ஓடி வருபவர்களுக்கு உண்மையை உபதேசித்து குருவாக விளங்குவாயாக என்று கட்டளையிட்டு அருளினார். ஞான சம்பந்தர் குருஞான சம்பந்தர் ஆயினார். ஆச்சாரியார் ஆணைக்கு மறுப்பதற்கு அஞ்சியவராக கன்றை பிரிந்த பசு போல வருந்தும் குருஞான சம்பந்தரை நோக்கி குருவாரம் தோறும் வந்து நம்மை தரிசிப்பாய் என்று தேறுதல் கூறினார் கமலை ஞான பிரகாசர். குருஞான சம்பந்தர் தமது குரு ஆணையை சிரமேல் கொண்டு தமது ஆன்மார்த்த மூர்த்தியுடன் தருமபுரத்திற்கு எழுந்தருளி தருமபுர ஆதீன மடாலயத்தை நிறுவி அருளினார்.
ஞானாபூதியில் திளைத்து பல பக்குவ ஆன்மாக்களுக்கு சிவஞான உபதேசம் செய்து அனுபூதி செல்வராய் திகழ்ந்தார். அவர் அனுபூதியில் பொங்கித் ததும்பி பூரணமாய் எழுந்து சிவஞான பேரருவியே சிவபோகசாரம், சொக்கநாத வெண்பா, முக்தி நிச்சயம், திரிபதார்த்த ரூபாதி தசகாரிய அகவல், சோடசகலா பிராசாத ஷட்கம், சொக்கநாத கலித்துறை, ஞானப்பிரகாச மாலை, நவமணி மாலை என்ற எட்டு அருள் நூல்கள் ஆகும். குருஞான சம்பந்தர் அட்டகம் என்று இந்த நூல்கள் அழைக்கப்படுகின்றன. ஞான குருஞான சம்பந்தர் தம்மை அடைந்த பக்குவமுடையவர்களுக்கு உபதேசித்து அனுபூதிமானாக விளங்கும் பொழுது உபதேச பரம்பரையை வளர்த்து வர அதிதீவிர பக்குவ நிலையிலிருந்த ஆனந்த பரவசருக்கு உபதேசித்து தாம் ஜீவ சமாதி கூடி அருளினார்கள். அதிதீவிர நிலையில் இருந்த ஆனந்த பரவசர் தமது குருநாதர் உபதேசித்த ஞான நிலை விரைவில் கூடியவராக தம் ஞானாசிரியர் ஜீவசமாதி கூடிய ஸ்ரீ ஞானபுரீஸ்வரர் ஆலய விமானஸ்தூபியை தரிசித்தவாறு நிஷ்டை நிலை கூடினார்கள். அது கண்டு மற்றைய சீடர்களெல்லாம் இந்த குரு மரபு விளங்க வேண்டும் என்று விண்ணப்பிக்க ஆச்சாரியார் திருமுன்பு சென்று விண்ணப்பிக்க பரமாச்சாரிய மூர்த்திகள் ஜீவசமாதியிலிருந்து எழுந்து வந்து ஸ்ரீ சச்சிதானந்த தேசிகருக்கு உபதேசம் செய்து அனுபூதி நிலை வருவித்து ஞானபீடத்தில் இருத்தி வைகாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ சப்தமி திதியில் தாம் முன்பு போல ஜீவ சமாதியில் எழுந்தருளினார்கள். அன்று தொடங்கி இன்று வரை தருமபுர ஆதீனம் மிகச் சிறப்பாக சைவ சமயத்திற்கு தொண்டு செய்து சைவ சமயம் விளக்கம் பெறும்படி அமைந்து வருகின்றது. இவ்வாறு தருமபுர ஆதீன குருமுதல்வர் தருமை ஆதீன முதல் குருமூர்த்திகளான ஸ்ரீ குருஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகளின் திருச்சரித்திரம் அமைகின்றது. திருச்சிற்றம்பலம்.